திருவண்ணாமலை வந்து நினைத்தாலே முக்தி தரும் ஆலயம்னு சொல்கிறாங்க. அது பொதுவாக நல்ல விஷயம் தானே. பௌர்ணமி அப்படிங்கிறது சந்திரன் பலமாக இருக்கக்கூடிய ஒருத்தர் ஜாதகத்தில், யார் ஜாதகத்திலாம் சந்திரன் பலமாக இருக்கோ அவங்கெல்லாம் வந்து பொதுவாகவே ஏதோ ஒரு விஷயத்தை நினச்சி அதிகப்படியாக கவலைப்படுறதா இருக்கட்டும், அல்லது ஏதோ தனக்கு நடக்கணும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பாக இருக்கலாம். அது தப்பு இல்லைல்ல. ஒரு சந்திரன் ஒரு ஜாதகத்தில் பவராக இருக்கும் பொழுது அவங்க இந்த மாதிரி ஆன்மீக தலங்களுக்கு போகிறது வழக்கமாக வச்சுருக்கிறாங்க. அப்படிங்கும்போது திருவண்ணாமலை அவங்களுடைய தேர்வுக்கு ரொம்ப முக்கியமாக இருக்குது. ஃபுல் மூன் டைமில் முழுமையாக சந்திரன் வந்து ஆதிக்கம் இருக்கக்கூடிய அந்த இடங்களில் போய் அவங்க வலம் வரும் பொழுது அவங்க மனசு சாந்தி அடையுது அப்படின்னு அவங்க நம்புகிறாங்க. அது உண்மையும் கூட. இல்லைங்க, பௌர்ணமின்னு இல்லைங்க, பொதுவாகவே வழிபாடு அப்படிங்கிறது தேவையான ஒன்று தான். இங்கே வந்து அதை நான் ஏற்கனவே சொன்னது போல், யார்கிட்ட சொல்லி நம்ம கேட்குறது, நம்ம யார்ட்டையா சொல்லி அழுகும் பொழுது நம்முடைய மனப்பாரம் குறையும் அப்படின்னு அவங்க நம்பும் பொழுது இங்கே வழிபாடு ஆட்டோமேட்டிக்காக வந்துடுது. ஒரு பாசிட்டிவ் வைப்பாக இருக்குன்னுலாம் நிறைய பேர் சொல்கிறோம். அப்போ இங்கே காசு பணம் அப்படிங்கிறத தாண்டி எனக்கு சொத்து சுகம் இருக்குதா, எனக்கு வேலை இதெல்லாம் இருக்குதா அப்படிங்கிறத தாண்டி எனக்கு அங்கே நிம்மதியாக இருக்கிறேனா, என் மைண்டு வந்து பீஸ்ஃபுல்லாக இருக்கா அப்படின்னு பார்க்குறாங்க.
ம். Aanmiga Ula நேயர்களுக்கு வணக்கம். நம்ம கூட மருத்துவ ஜோதிடர் பத்மநாபன் சார் இருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கங்க.
சார், அதாவது இப்போ திருவண்ணாமலை பொதுவா மாதம் மாதம் வந்து பௌர்ணமி வரும், புரியுங்களா? பௌர்ணமி வந்தாலே வந்து நிறைய பேர் வந்து திருவண்ணாமலை போறாங்க. எதனால அங்க திருவண்ணாமலைக்கு வந்து பௌர்ணமி சமயத்துல போறாங்க?
அது பொதுவாகவே திருவண்ணாமலை வந்து நினைத்தாலே முக்தி தரும் ஆலயம்னு சொல்கிறாங்க. அது பொதுவாக நல்ல விஷயம் தானே. பௌர்ணமி அப்படிங்கிறது சந்திரன் பலமாக இருக்கக்கூடிய ஒருத்தர் ஜாதகத்தில், யார் ஜாதகத்திலாம் சந்திரன் பலமாக இருக்கோ அவங்கெல்லாம் வந்து பொதுவாகவே ஏதோ ஒரு விஷயத்தை நினச்சி அதிகப்படியாக கவலைப்படுறதா இருக்கட்டும், அல்லது ஏதோ தனக்கு நடக்கணும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பாக இருக்கலாம். அது தப்பு இல்லைல்ல.
ஆமா.
அப்போ எதுவாக இருந்தாலும் தேவை அப்படின்னு வரும்பொழுது யார்கிட்ட சொல்லி நம்ம கேட்குறது? ஒரு சில விஷயங்களை கணவர்கிட்ட கேட்கலாம், அப்பா அம்மாட்ட கேட்கலாம், சகோதரர்கள்ட்ட கேட்கலாம், சகோதரிகிட்ட கேட்கலாம். கணவனானவங்க வந்து கல்யாணம் ஆனவங்களாக இருந்தால் மனைவிட்டையோ மனைவி வந்து கணவன்கிட்டயோ கேட்கலாம். ஆனால் இவங்கள்ட்டலாம் கேட்டு நடக்க முடியாத சில விஷயங்கள் யார்கிட்ட தான் கேட்குறது, யார்கிட்ட சொல்லி அழுகிறது அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீல் வரும் பொழுது இறைவனை நாடுவதை தவிர்த்து வேறு வழியே இல்லை.
ம்.
அப்படிங்கும்போது ஒரு சந்திரன் ஒரு ஜாதகத்தில் பவராக இருக்கும் பொழுது அவங்க இந்த மாதிரி ஆன்மீக தலங்களுக்கு போகிறது வழக்கமாக வச்சுருக்கிறாங்க. அப்படிங்கும்போது திருவண்ணாமலை அவங்களுடைய தேர்வுக்கு ரொம்ப முக்கியமாக இருக்குது. ஏன்னா நினைத்தாலே முக்தி தரும் இடம் வந்து திருவண்ணாமலை இருக்கிறதால அங்கே போயிட்டு வரும்போது அந்த ஒரு பௌர்ணமி ஃபுல் மூன் டைமில் முழுமையாக சந்திரன் வந்து ஆதிக்கம் இருக்கக்கூடிய அந்த இடங்களில் போய் அவங்க வலம் வரும் பொழுது அவங்க மனசு சாந்தி அடையுது அப்படின்னு அவங்க நம்புகிறாங்க. அது உண்மையும் கூட இல்லைங்களா?
ஓகே
அதனால தான் வந்து திருவண்ணாமலைக்கு இருக்க இருக்க மாதத்துக்கு பௌர்ணமியில் கூட்டம் அதிகமாகிட்டே இருக்குது.
ஓகே. இப்போ பௌர்ணமி அப்படின்னாலே நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க, சில விஷயங்கள் வந்துட்டு இந்த மாதிரிலாம் வழிபாடு பண்ணா சிறப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லி. பௌர்ணமியில உங்களை பொறுத்த வரைக்கும் என்ன மாதிரியான வழிபாடுகள் பண்ணலாம்?
இல்லைங்க, பௌர்ணமின்னு இல்லைங்க, பொதுவாகவே வழிபாடு அப்படிங்கிறது தேவையான ஒன்று தான். இங்கே வந்து அதை நான் ஏற்கனவே சொன்னது போல், யார்கிட்ட சொல்லி நம்ம கேட்குறது, நம்ம யார்ட்டையா சொல்லி அழுகும் பொழுது நம்முடைய மனப்பாரம் குறையும் அப்படின்னு அவங்க நம்பும் பொழுது இங்கே வழிபாடு ஆட்டோமேட்டிக்காக வந்துடுது. அப்போ வழிபாடு அப்படின்னு வரும்பொழுது சந்திரன் தான் அங்கே. ஏன்னா மனசு சம்மந்தப்பட்ட விஷயம் தானே இது எல்லாமே. இங்கே போய் அங்கே ஒரு இடத்துக்கு போயிட்டு வந்தால் என் மனசு நிம்மதியாக இருக்குது, இங்கே போயிட்டு வந்தால் என் மனசு நிம்மதியாக இருக்குது, இவங்கள்ட்ட பேசும்பொழுது நான் கொஞ்சம் ஒரு பாசிட்டிவ் வைப்பாக இருக்குன்னுலாம் நிறைய பேர் சொல்கிறோம்.
ம்
அப்போ இங்கே காசு பணம் அப்படிங்கிறத தாண்டி எனக்கு சொத்து சுகம் இருக்குதா, எனக்கு வேலை இதெல்லாம் இருக்குதா அப்படிங்கிறத தாண்டி எனக்கு அங்கே நிம்மதியாக இருக்கிறேனா, என் மைண்டு வந்து பீஸ்ஃபுல்லாக இருக்கா அப்படின்னு பார்க்குறாங்க.
ம்
இது எங்கே கிடைக்கும் அப்படின்னு அவங்க ஒவ்வொரு இடமா பார்க்குறாங்க. அது கோயிலாக இருக்கட்டும், சிலருக்கு சினிமா போயிட்டு வந்தால் நல்லாயிருக்கும், சிலருக்கு பார்க்குக்கு போயிட்டு வந்தால் நல்லாயிருக்கும், சிலர் வந்து யார்ட்டையாவது பேசுனா நல்லா இருக்கும்னு ஃபீல் பண்ணுறாங்க. ஆனால் ஓவராலாக இவங்கள்ட்ட பேசும்பொழுது அவங்க ஏதாவது ஒன்று மனசு கஷ்டமாக பேசிடுவாங்களோ அப்படின்னு நினைக்கும் பொழுது அவங்கள்ட்ட பேசுறதை அவாய்ட் பண்ணிவிட்டு எது கேட்டாலும் ஓப்பனாக அப்படியே கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக நம்மளா போய் நம்ம யார் அப்படின்னு போய் கொஞ்சம் நேரம் நம்மளே டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கான இடமாக இந்த திருவண்ணாமலை இருக்குது. சில அந்த கடற் சார்ந்த இந்த திருச்செந்தூர் மாதிரியான கோயில் இருக்குது, பழனி மாதிரியான கோயில் இருக்குது, சிலர் வந்து திருப்பதி போயிட்டு வர்றாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு இடம் இல்லைங்களா? அப்படிங்கும்போது இந்த வழிபாடு அப்படிங்கிறது அவங்க தன்னை உணர்வதற்கான ஒரு இடமாக தான் நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்கே தவிர, வழிபாடு செய்தால் அது நல்லா இருக்குமா அப்படின்னா அவங்க பெட்டராக ஃபீல் பண்ணுறாங்க.
ம்
ஸோ வழிபாடு பண்ணுறது நல்லது தானே.
ம் பொதுவா கோவில்கள் அப்படின்னாலே ஃபர்ஸ்ட் கேள்வியே வந்து கோவில்களுக்கு ஏன் சார் போகணும்?
இல்லை கோயிலுக்கு போகிறது அதாவதுங்க, திருமூலர் சொல்கிறார் இல்லைங்களா, ஊனுடம்பு ஆலயம் உள்ளம் பெருங்கோயிலுங்கிறாங்க.
ம்
அப்போ ஊனுடம்பு ஆலயம்னா இந்த உடம்பே கோயிலாக அவர் எழுதியிருக்கிறாரு, அப்படி தான் சொல்லியிருக்கிறாரு. இப்போ கோயிலுக்கு போகணுமா அப்படின்னா அது அவரவர் விருப்பம்.
ம்
ஆச்சா, அப்போ கோயிலுக்கு மட்டும்தான் சொல்லியிருக்கிறாங்களா, மசூதிக்கு போகக்கூடாதா, சர்ச்சுக்கு போகக்கூடாதானா?
ம்
எல்லாமே கோவில் மட்டும்தான். கோவில் அப்படிங்கிறது ஒரு பொதுவான ஒரு வார்த்தை.
ம் ம்
அப்போ இங்கே வந்து உள்கடை அப்படின்னு சொல்லி பிரித்து சொல்கிறாங்க பெரியவங்க.
ம்
இந்த மனசுக்குள்ளே இந்த உடம்புக்குள்ளே என்ன பிரச்சனை இருக்குது, இந்த மனசில் என்ன மாதிரி தொந்தரவு இருக்குன்னு சொல்லி அவங்க கடந்து உள்ளே போய் பார்க்கறதுக்கான ஒரு இடமா தான் சொல்கிறாங்க தவிர, இதோடைய தத்துவம் நம்முடைய உடல் தத்துவம் தான் கோயிலாக அவங்க கட்டி வச்சுக்கிறாங்க.
ம்
கர்ப்ப கிரகம் சொல்கிறாங்க. அப்போ நம்ம வந்து அம்மாவுடைய கர்ப்பப்பையில் கர்ப்பவாசம்னு இருக்கணும். அப்போ இந்த வைணவத்தில் பார்த்தீங்கன்னா பாற்கடல்னு சொல்கிறாங்க. இந்த மூளை இருக்கக்கூடிய பகுதி தான் வந்து பாற்கடல்னு சொல்கிறாங்க. அப்போ நம்முடைய உடல் தத்துவம் தான் வந்து கோவிலாக அங்கே இருக்குது.
ம்
அப்போ இங்கே இதை புரிஞ்சுக்கிறதுக்கு வெளியில் அது கட்டி வச்சுக்கிறாங்க, ஒரு ஸ்ட்ரக்சர் மாதிரி கட்டி வச்சுருக்காங்க. அங்கே போய் பார்க்கும்பொழுது நாம் நம்மை உணர்வதற்கான ஒரு இடமாக கோவில் இருக்கிறத பெரியவங்க எல்லாரும் சொல்கிறாங்க. அதனால தான் கோவில் கட்டி வச்சுருக்கிறாங்க. போகிறது நல்லது தாங்க.
பொதுவாக இந்த பழமை வாய்ந்த கோவில், இத்தனை வருஷம் பழமை, இத்தனை மாதிரி அது ரொம்ப புதுமையா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க.
பழமை வாய்ந்த கோயில்களுக்கு போறதுனால நமக்கு வந்து என்ன ஒரு சிறப்பு அம்சங்கள் கிடைக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
கோவில் அப்படிங்கிறது சிறப்பம்சம் தாங்க. இதில் பழமை அப்படிங்கிறது இன்னும் கொஞ்சம் கூடுதலான ஒரு சிறப்பம்சமாக இருக்கிறதா தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா இப்போ வந்து நிறைய நிறைய கோயில்கள் வந்து தன்னுடைய கட்டமைப்பிலிருந்து மாறி இப்போ லேட்டஸ்ட் ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி கட்டமைப்புகள் வந்துருச்சு. பழமை வாய்ந்த கோயில்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்த டைமில் என்ன மாதிரியான, இப்போ ஒரு கோவில் அப்படிங்கிறது ஒரு கட்டிடம் என்பது அந்தந்த காலகட்டத்தில் அந்தந்த மக்களுடைய உணர்வுகளுக்கு ஏற்ற மாதிரி அவங்களுடைய லைஃப் ஸ்டைலுக்கு ஏற்ற மாதிரி தான் அந்த அமைப்பில் இருந்தது. இப்போ கொஞ்சம் ட்ரெண்டிங்காக மாறிடுச்சு. அப்போ நாம் பழைய முன்னோர்கள் நம்ம எப்படி இருந்தாங்க, அவங்களுடைய வாழ்வியல் முறைகள் எப்படி இருந்தது, அவங்க என்னத்தையெல்லாம் அவங்க வாழ்க்கையில் ஃபாலோ பண்ணினாங்க அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்ம அந்த பழைமை வாய்ந்த கோயில்களுக்கெல்லாம் போகிறது அப்படிங்கிறது நல்ல ஒரு விஷயந்தான். ஏன்னா அப்போ தான் கொஞ்சம் பின்னோக்கி பார்க்க முடியும். எல்லாமே இப்போ ஸ்பீடாக போயிட்டுருக்கோம். இப்போ பின்னாடி அவங்க எப்படி இருந்தாங்க, இப்போ நம்ம எப்படி மாறிட்டு இருக்கோம், அது அந்த அந்த ஸ்ட்ரக்சர் வந்து இப்போ எவ்வளோ தூரம் நம்ம விலகி வந்துட்டோம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறதுக்காக கொஞ்சம் பழமை வாய்ந்த கோயில்களுக்கு போகிறது ரொம்ப ரொம்ப நல்லதாகத்தான் நான் பார்க்குறேன்.
ஜென்ம ராசிக்கு வந்து கோவில்களுக்கு போலாமா?
நான் தான் சொல்கிறேன் பாருங்க, எப்போ வேணால் கோயிலுக்கு போகலாங்க. இப்போ ஒரு குறிப்பிட்ட ராசி, அதாவது நான் பிறந்ததை ஜென்மம்ங்கிறோம். பிறந்த நாட்களை, பிறந்த அந்த ராசிகளை அது ஜென்ம ராசி, அந்த நட்சத்திரத்தில் பிறக்கும்போது அது ஜென்ம நட்சத்திரம்னு சொல்கிறாங்க. அன்றைக்காவது போங்க. ஏன்னா ஓடிக்கிட்டே இருக்கிறாங்க மக்கள். பிறந்ததுலேருந்து பார்த்தீங்கன்னா வேலைக்காக, படிப்புக்காக, அப்புறம் வேலைக்காக, அப்புறம் திருமணம், குழந்தை, இந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயத்துக்காக ஓடிக்கிட்டே இருக்கிறாங்க. அட்லீஸ்ட் நீ பிறந்த நாள், பிறந்த ராசி, பிறந்த நட்சத்திரம், இந்த நாளையாவது போய் அங்கே போய் கும்பிட்டுட்டு வா அப்படின்னு சிலர் வந்து அது ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கிறாங்க. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் ஜென்ம ராசி ஜென்ம நட்சத்திரத்துக்காக மட்டும் அன்னைக்கு மட்டும் கோயிலுக்கு போகிறது அப்படிங்கிறது சிறப்பு இல்லை. நாம் என்னத்துக்காக வந்தோம், எதனால இந்த கோயிலெலாம் கட்டிக்கிறாங்க, இங்கே போயிட்டு வந்தால் என்னுடைய வாழ்க்கையில் என்ன மாதிரியான மாற்றங்கள் நடக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக வேணால் கோயில் போகலாமே தவிர ஜென்ம ராசி அன்னைக்கு கண்டிப்பாக போகணும், ஜென்ம நட்சத்திரத்து அன்னைக்கு கண்டிப்பாக கோயிலுக்கு போகணும் அப்படிங்கிறது ஒன்றும் கட்டாயமெல்லாம் இல்லைங்க.
இப்போ கோவில்கள் அப்படின்னு சொல்லும் போது நிறைய விஷயங்கள் நம்ம பேசிக்கிட்டே போகலாம். அதுல வந்து இன்னும் ஒரு குறிப்பா சொல்லணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மளோட கலாச்சாரம், செவ்வாய் வெள்ளிக்கு வந்து பெண்கள் வந்து கோவில்களுக்கு போவாங்க. ஒரு சில பேர் பாத்தீங்கன்னா வந்து பிறந்த நாள் அன்னைக்கு போவாங்க. இன்னும் நிறைய பேர் பாத்தீங்கன்னா கோவில் பக்கமே போக மாட்டாங்க. ஒரு தீபாவளி, பொங்கல் இந்த மாதிரி சமயத்துக்கு தான் போய் ஸ்பெஷலா தரிசனம் பண்ணிட்டு அர்ச்சனை பண்ணிட்டு வருவாங்க. இதெல்லாம் எப்படி பாக்குறீங்க நீங்க?
இப்போ கோயிலுக்கு போகிறது அல்லது கோயிலுக்கு போகாமல் இருக்கிறவங்க ரெண்டு கேட்டகரி இருக்கிறாங்க. அதாவது கடவுளை நம்புகிறவங்க ஒருத்தவங்க, கடவுளை நம்பாதவங்க இருக்கிறாங்க. ஆனால் இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா கடவுளை நம்புகிறவங்க கோயிலுக்கு போய்தான் ஆகணும்னு ஒன்றும் கட்டாயம் கிடையாது. கோயிலுக்கு அதுக்காக கோயிலுக்கே போகாதவங்க கடவுள் மேலே நம்பிக்கை இல்லாத அப்படின்னு இல்லை, அர்த்தம் இல்லை. ரெண்டு பேர்ட்டையுமே அவங்கவுங்க மனநிலை இருக்குது. சிலர் வந்து என்ன செய்கிறாங்க அப்படின்னா, தான் செய்யக்கூடிய தொழிலை, தன் குடும்பத்தையே அவங்க கோவிலாகவும், என்னுடைய வேலையை நான் யாருக்கெல்லாம் உண்மையாக இருக்கிறேன் அப்படிங்கிறதையே வந்து ஒரு இறை சிந்தனை மாதிரியே அவங்க இருக்கிறாங்க. என் கடமையை நான் செய்கிறேன், இதுக்கு எதுக்கு நான் இன்னொரு இறைவனை நான் போய் பார்க்கணும் அப்படிங்கிற மனநிலையில் இருக்கிறாங்க. அது ஒரு கேட்டகரி. அப்படி பார்த்தா உங்களுக்கு கீதையில் பகவான் சொன்னது தானே, கடமையை செய், பலன் எதிர்பார்க்காத அப்படின்னா உன் கடமை நீ செஞ்சுக்கிட்டே இரு, உன் பலன் தானாக நடக்கும். இதுக்காக நீ பலனுக்காக நீ வேற ஒரு இடத்துக்கு போய் தேடணும்னு அவசியம் இல்லைன்னு தான் அதுக்கு அர்த்தமாகுது. அப்படிங்கும்போது பலனை எதிர்பார்த்து நீ செய்யக்கூடிய எல்லா விஷயமும் அது முழுமையான இறை நம்பிக்கையாகவோ இருக்காது அப்படின்னு தான் அவர் சொல்கிறார். அந்த வகையில் பார்க்கும் பொழுது நிச்சயமாக இந்த கோயிலுக்கு போகிறவங்க மட்டும்தான் ஆன்மீகவாதி, கோயிலுக்கு போகாதவங்க எல்லாமே வந்து ஏதோ கடவுள் நம்பிக்கை இல்லாத ஒரு நாஸ்திக கும்பல் மாதிரி நம்ம நினச்சிக்க தேவையில்லை. அவர் அவர் சிந்தனைக்கு ஏற்ற மாதிரி எது இறை தத்துவம் அப்படிங்கிற புரிதல் ஒருத்தவங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா அவங்க பெரும்பாலும் கோவிலுக்கு போகிறத பெருசாக அவங்க பார்க்கறதில்ல.
Aanmiga Ula சேனலை பாருங்க, மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி.